மரணம் இந்த வார்த்தையை கேட்டாலே மனசுக்குள்ள ஒரு சின்ன பயம் வருது இல்லையா? ஆனா மாஸ்டர் ஈகே எழுதின மரணத்தின் அறிவியல்ங்கிற புத்தகம் மரணத்தை நாம பாக்குற விதத்தையே மாத்தி போடுது. வாங்க, மரணத்தை பத்தின நம்ம பயத்தை உடைச்சி ஒரு புது பார்வைய புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நாம எல்லோரும் இவ்ளோ பயப்படுற ஒரு விஷயம் உண்மையிலேயே நாம தப்பா புரிஞ்சுக்கிட்ட ஒன்னா இருந்தா எப்படி இருக்கும்? மரணத்தை பத்தின நம்ம மொத்த பார்வையும் இந்த ஒரு கேள்விதான் மாத்தி அமைக்க போகுது. சரி, இந்த தவறான புரிதல் எங்கிருந்து தான் ஆரம்பிக்குது? ஆச்சரியமா இருக்கும். அது நம்ம அறிவிலிருந்து தான்னு இந்த புத்தகம் சொல்லுது. வாங்க, அது எப்படின்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
இங்க தான் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. இப்ப பாருங்க, ஒரு விலங்குக்கு ஆபத்து வந்தா மட்டும்தான் பயம் வரும். அந்த ஆபத்து போனதும் அது நார்மல் ஆயிடும். ஆனா நாம அப்படி இல்ல. நம்மளோட அறிவு இருக்கு இல்லையா, அது அந்த சின்ன பயத்தை எடுத்து ஐயோ நாளைக்கு என்ன ஆகுமோ, பத்து வருஷம் கழிச்சு என்ன ஆகுமோன்னு கற்பனை பண்ணி ஒரு பெரிய பூத மாதிரி உருவாக்கிடுது. சோ நம்ம பயம் நிகழ்காலத்துல இல்ல, எதிர்காலத்துல வாழுது.
மாஸ்டர் ஈகே சொல்ற இந்த விஷயம் ரொம்ப ஆழமானது. யோசிச்சு பாருங்க, நம்மளோட பல திட்டங்களுக்கு பின்னாடி நான் உயிரோட இருக்கும்போதே இதெல்லாம் செஞ்சிடணும் அப்படிங்கிற ஒரு அவசரம் ஒளிஞ்சிட்டு இருக்குல்ல. நம்மளோட தர்க்கம், நம்மளோட லாஜிக் எல்லாமே மரணங்கிற ஒரு நிபந்தனைக்குள்ள தான் செயல்பட்டுட்டு இருக்கு. சரி, இந்த பயத்திலிருந்து வெளியே வர வழி என்ன? அதுக்கு நாம முதல்ல மரணம்னா என்னன்னு மறுபடியும் வரையறுக்கணும். இந்த புத்தகம் சொல்றபடி மரணம் ஒரு முற்றுப்புள்ளி இல்ல, அது வெறும் ஒரு கமா, ஒரு மாற்றம், அவ்வளவுதான்.
அப்போ மரணம்னா என்ன? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா அது ஒரு ரீசைக்ளிங் ப்ராசஸ் மாதிரி. நாம மண்ணிலிருந்து உருவான இந்த உடம்பு அதோட வேலை முடிஞ்சதும் திரும்பவும் மண்ணுக்கே சின்ன சின்ன அணுக்களா போகுது. இதுல அழிவுன்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு? இது ஒரு இயல்பான மாற்றம், அவ்வளவுதானே. பாருங்க, இந்த மேற்கோள் நம்மளையே திரும்பி பார்க்க வைக்குது. அந்த இயற்கையான மாற்றத்துக்கு நாம தான் மரணம்னு ஒரு பயங்கரமான பேரை கொடுத்து வச்சிருக்கோம். ஒருவேளை அதுக்கு வேற பேர் இருந்திருந்தா நம்ம பயமும் குறைஞ்சிருக்குமோ என்னவோ. இந்த உதாரணம் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நம்ம உடம்புங்கிறது இந்த வாழ்க்கை பயணத்துக்காக நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கார் மாதிரி. பயணம் முடிஞ்சதும் காரை திருப்பி கொடுத்துட்டு போறோம். நாம் அந்த காரை ஓட்டுன டிரைவர், நாமளே கார் இல்லையே. அந்த கார் அழிக்கப்படல, அது அதோட இடத்துக்கு திரும்பி போகுது, அவ்வளவுதான்.
இந்த ஒப்பீடு நம்ம பயத்தை இன்னும் குறைக்கும் பாருங்க. நாம தினமும் தூங்க போறோம் இல்லையா? அதுவும் ஒரு தற்காலிக மரணம்தான். ஒரே வித்தியாசம், தூக்கத்திலிருந்து இதே உடம்புல எழுந்திருக்கிறோம். மரணத்துக்கு பிறகு வேறொரு உடம்புல எழுந்திருக்கிறோம். யோசிச்சு பார்த்தா அவ்வளவுதான் வித்தியாசம்.
ஆனா இந்த மாற்றம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி நடக்குதா? இல்லவே இல்ல. அதுல இரண்டு வகை இருக்குன்னு இந்த புத்தகம் சொல்லுது. அது என்னன்னு நாம இப்ப பார்க்கலாம்.
இங்க ரெண்டு விதமான மரணங்கள் இருக்கு. ஒன்னு, நம்ம சுயநினைவே இல்லாம இயற்கை நம்மள வலுக்கட்டாயமா இழுத்துட்டு போற மாதிரி ஒரு வலி நிறைஞ்ச அறுவை சிகிச்சை. இன்னொன்னு, ஒரு மரம் நல்ல பழுத்த பழத்தை எந்த வலியும் இல்லாம இயல்பா கீழே உதிர்க்குமே, அது மாதிரி ரொம்ப அமைதியான சுயநினைவோட நடக்கிற ஒரு நிகழ்வு. இதத்தான் பழுத்த மரணம்னு சொல்றாங்க.
அப்போ மரணத்தோட வலியை தீர்மானிக்கிறது எது? வேற எதுவும் இல்ல, நம்மளோட பயம்தான். நம்ம மனசுல பயம் எவ்வளவு அதிகமா இருக்கோ அந்த அளவுக்கு வலியும் அதிகமா இருக்கும். பயம் கம்மியானா வலியும் கம்மியாகும். இது ஒரு நேரடி தொடர்பு.
நிச்சயமா நாம எல்லாருமே அந்த அமைதியான பழுத்த மரணத்தை தானே விரும்புவோம் இல்லையா? அதை அடையறதுக்கு என்ன வழி? வாங்க, அதற்கான பாதையை பற்றி இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். இங்க தான் இந்த புத்தகம் ஒரு ஆச்சரியமான உண்மைய, ஒரு பெரிய ட்விஸ்ட் சொல்லுது. அந்த அமைதியான மரணத்துக்கான தயாரிப்பு சாகுற தருணத்துல பண்றதில்ல, அதை நாம இப்போ எப்படி வாழ்றோங்கிறதுல தான் இருக்கு. பயமில்லாத விழிப்புணர்வுள்ள வாழ்க்கை தான் அதுக்கான ஒரே வழி. இந்த நூல் இன்னொரு ஆழமான விஷயத்த சொல்லுது. நம்மளோட பிரக்ஞை எந்த அளவுல இருக்கோ அதை பொறுத்து தான் நம்ம உடலை விட்டு வெளியேறும் விதமும் அமையுமா. உதாரணமா, வெறும் உணர்ச்சிகளுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து வாழ்றவங்களுக்கு அது சுயநினைவு இல்லாம நடக்கும். ஆனா ஆன்ம உணர்வோட அன்போட வாழ்றவங்களுக்கு அந்த பயணம் முழு சுயநினைவோட இதயம் வழியா ரொம்ப இயல்பா நடக்குமா.
சரி, இவ்வளோ விஷயங்கள் நம்ம பார்த்தோம் இல்லையா? இதோட உண்மையான நடைமுறை அர்த்தம் என்ன? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும்? அதுதான் இப்போ நம்ம பார்க்க போற முக்கியமான விஷயம்.
ஆக மரணத்தை பத்தி ஆராய்ச்சி பண்றது செத்ததுக்கு அப்புறம் என்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இல்ல. அதுக்கு பதிலா இப்போ நம்ம கையில இருக்கிற இந்த வாழ்க்கைய எப்படி முழுமையா அழகா வாழ்றதுன்னு கத்துக்கிறதுக்கு தான். இதுதான் நாம இதுல இருந்து எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம். மாஸ்டர் ஈகே சொல்ற இந்த ஒரு வரியில மொத்த தத்துவமும் அடங்கியிருக்கு. நம்ம மனசு சுதந்திரமா இருந்தாதான் நம்ம உண்மையிலேயே வாழ்றோம். இப்போ இருக்கிற வாழ்க்கை தெளிவா இருந்தா மரணத்துக்கு அப்புறம் வர்ற பயணமும் கண்டிப்பா தெளிவா தான் இருக்கும். கடைசியா உங்களுக்காக ஒரு கேள்வி. மரணத்தை ஒரு முடிவா பார்க்காம ஒரு மாற்றமா பார்த்தா உங்க வாழ்க்கைய நீங்க எப்படி வாழ்வீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.